வணக்கம், நான் ஜெயலக்ஷ்மி ஜெயா சர்வ அஸ்ட்ராலஜி ரிசர்ச் சென்டர்லேருந்து. இந்த பதிவு மார்கழி மாதம் நோன்பு டயத்தில் வரக்கூடிய ஒரு வளர்ப்பிறை பஞ்சமி. இந்த பஞ்சமி நன்னு வாராகிக்கு ஒரு ரெட்டை விளக்கு தீபம் ஏற்றி சில முக்கியமான வாராகிக்குரிய அந்த நோன்புக்குரிய பொருட்களை வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா 100% நீங்கள் என்ன வரத்துக்காக நீங்கள் வேண்டுறீங்களோ அந்த வரம் உடனே கிடைக்கும். அதாவது இந்த இரட்டை விளக்கு ஏற்றுறது மூலமாக இரட்டிப்பு பலன் வரும். இதில் விட முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த ரெட்டை விளக்கு ஏற்றணுங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் வந்துட்டு இந்த ஏற்கனவே தெரியும், 9 பெண்கள் ப்ளஸ் ஒரு 2 பெண்கள், 11 பெண்கள் இந்த பூஜையை பண்ணுறாங்க. 21 நாள் பூஜை. அந்த பெண்களில் அம்மாவே வந்து இரண்டாவது நாள் இந்த இரட்டை விளக்கு ஏற்றணும்னு சொல்லி அவங்க தினமும் ஏற்றிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஸ்பெஷல் பூஜை இல்லாதவங்க எல்லாருமே இந்த வழிபாடை செய்யணும் அப்படிங்கிறது அம்மாவோட இன்ஸ்ட்ரக்ஷன். அதனால் பஞ்சமி நன்னு நீங்கள் இந்த இரட்டை தீபம் ஏற்றுறது மூலமாக நோன்பு இருக்கவங்க, நோன்பு இல்லாதவங்க எல்லாருக்குமே கேட்ட வரம் கிடைக்கும். என்ன பண்ணணும் அப்படின்னா, முடிஞ்ச அளவுக்கு புதுசாக மண் அகல் விளக்கு வாங்கிக்கோங்க. சின்ன சின்ன அகல் விளக்கு வாங்கிக்கோங்க. அதில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சத்திரி போட்டு தீபம் ஏற்று, நம்ம எப்பவுமே யூஸ் பண்ணுறோம்ல திரி, அந்த திரி தான், வெள்ளை கலர் திரி தான். அந்த திரி போட்டு ஒரு இரட்டை தீபம் ஏற்றணும். என்னென்னா இந்த இரட்டை தீபம் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சமியை பொறுத்தளவுக்கு காலையிலேயே வந்து சனிக்கிழமையில் சதய நட்சத்திரத்தோடு வருது. முடிஞ்ச அளவுக்கு காலையில் இந்த தீபம் ஏற்றுங்க, இல்லை சாயங்காலம் ஏற்றுங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் குறைந்தபட்சம் இந்த தீபம் வந்துட்டு ஒரு 8 மணி நேரம் தொடர்ந்த தீபமாக எரியணும். அதுதான் இங்கே ரொம்ப முக்கியமான விஷயம். சப்போஸ் நான் காலையில் ஏற்றுறேன் அப்படின்னா அதுலேருந்து டைமிங் பார்த்து 8 ஹவர்ஸு, சாயங்காலம் ஏற்றுறேன்னா அதுலேருந்து பார்த்து டைமிங் 8 ஹவர்ஸ் பார்த்து பண்ணிக்கோங்க. விடிய விடிய எரியணுமா? இப்போ நான் நைட்டில் ஏற்றுறேன் அப்படின்னா அது விடிய விடிய எரியணுமானா ஆமாம், கட்டாயமாக எரியணும். எண்ணி எண்ணி ஒரு 8 ஹவர்ஸ், சரியா? ஸோ எப்படினாலும் ஏற்றலாம். இந்த பூஜை வந்து மிகப்பெரிய அற்புதங்களை பண்ணும். அம்மாவுக்கு வந்துட்டு யாராவது விக்கிரகம் வச்சுருக்கீங்க அப்படின்னா பன்னீர் அபிஷேகம் அம்மாவுக்கு மறக்காமல் இந்த பஞ்சமி நன்னு பண்ணுங்க. பன்னீர் திராட்சையை அம்மாவுக்கு நெய்வேத்தியமாக வைங்க. அதே மாதிரி அம்மாவுக்கு வைக்கக்கூடிய ஒரு சமையல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உப்பு இல்லாமல் தான் இந்த பஞ்சமியில் நோன்பு இருக்கவங்களும் சரி இல்லாதவங்களும் சரி இந்த பஞ்சமிக்கு உப்பு இல்லாமல் தான் பிரசாதம் வைக்கணும். உப்பே போடாமல் ஒரு ரவையில் சேமியா செஞ்சு அம்மாவுக்கு வந்துட்டு ரவையும் சேமியாவும் மிக்ஸ் பண்ணி ஒரு உப்புமா செஞ்சு அம்மாவுக்கு வச்சுருங்க. ரவை சேமியா ரெண்டுமே மிக்சிங்கில் இருக்கணும், சரியா? அடுத்தது பார்த்திங்கன்னா அவியல். உங்களுக்கு என்னெல்லாம் காய்கறிகள் பிடிக்குமோ அந்த காய்கறிகள்லாம் போட்டு அவியல் ஒன்று செய்வோம்ல, தயிர்லாம் விட்டு அது மாதிரி ஒரு அவியல் செய்யுங்க. கட்டாயமாக அதுலேயும் உப்பு இருக்கக்கூடாது. ஒரே ஒரு நாள், அதாவது நான் நோன்பே இல்லைனா கூட இந்த பஞ்சமி நன்னு நீங்கள் உப்பு இல்லாமல் பிரசாதம் அம்மாவுக்கு வச்சு நீங்கள் சாப்பிடும்பொழுது நோன்பு இருந்தால் என்னெல்லாம் பலன் கிடைக்குமோ அதே மாதிரி நீங்கள் என்ன வரத்துக்காக கேட்குறீங்களோ அந்த வரம் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். ஒரு நாள் உப்பு இல்லாமல் அம்மாவுக்கு படைச்சு அதை நம்ம சாப்பிடும்பொழுது, சரியா? அடுத்தது வந்து இப்போ நிறைய பேருக்கு வந்து எனக்கு பிபி சுகர் இருக்குது, இல்லைனா எனக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, நாங்கள்லாம் இருக்க முடியலன்னு ஃபீல் பண்ணுறவங்களாம் இந்த ஒரு நாள் பஞ்சமி பூஜையில் நீங்கள் இது மாதிரி பண்ணுங்கள். பட் ஒரு வாரம் கேளுங்க, அது கட்டாயமாக கிடச்சிரும்.
அடுத்தது அம்மாவுக்கு வந்துட்டு சப்போஸ் எங்கன்னா மாம்பழம் கிடச்சிது, பலாப்பழம் கிடச்சிதுன்னா மாம்பழமோ இல்லை பலாப்பழமோ வைங்க, கிடைக்குது. நான் சில இடங்களில் பார்த்தேன் ரேர், இல்லைனாலும் ஃபீல் பண்ண வேண்டாம். மாங்காவை வந்துட்டு வாங்கி துண்டு போட்டு உப்பு இல்லாமல் வச்சுருங்க. ஏன்னா ஊறுகாய் வைக்கணும். ஸோ அப்படி சப்போஸ் இல்லைனா ஏதாவது கொத்தமல்லி, புதினா இல்லை வெங்காயம், தக்காளி எதையாவது வச்சு துவையல் அரைப்போம்ல, இல்லை பருப்பெல்லாம் வச்சு கூட அரைப்பாங்க. அது மாதிரி ஒரு துவையலாக ஒரு ஊறுகாய் வச்சாலும் ஓகே தான். கம்பல்சரி ஊறுகாய் வைக்கணும், ஆனால் உப்பு இருக்கக்கூடாது. ஸோ அதை மட்டும் ஊறுகானாலே உப்பு தானே மேடம் அப்படின்னா இல்லை, இந்த வாட்டி ஊறுகாய் இல்லாமல் துவையலாகவோ இல்லை மாங்காவை நீங்கள் சின்ன சின்ன ஸ்லைசஸாக போட்டு வச்சுருங்க, அதுவுமே ஓகே தான். இந்த பூஜையில் வந்துட்டு நீங்கள் சொல்ல வேண்டிய ஸ்லோகம் வந்து வாராகியோட காயத்ரி சொல்லுங்கள். ஒரு 108 முறையிலேருந்து 1008 முறை சொன்னால் போதும். கட்டாயமாக சதய நட்சத்திரத்தில் சனிக்கிழமையோடு வரும்போது நீங்கள் கேட்குற வரத்துக்கு என்ன தடை இருக்கோ அந்த தடை க்ளோஸ் ஆகி நல்லது நடக்கும். அடுத்தடுத்த நாட்களில் தயவுசெய்து சேனலை ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. ஏன்னா நோன்பு இருக்கவங்களுக்கு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வரும். முக்கியமாக நிறைய விஷயங்கள் வரப்போகுது நெக்ஸ்ட் வீக்லலாம். அதுலேயும் வந்து ஒரு நாள் கரூரார பூஜை வரும், நான் ஏற்கனவே சொன்னது தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாராகி யாகத்திற்காகவும் ஜோதிட ஆலோசனைக்காகவும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். Jayalakshmi Jaya Sarva Astrology Research Center 9710484640. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.